ரெண்டு கட்சியில இருந்து வந்திருக்காங்க. வந்து பூரா இளைஞர்களா வந்திருக்காங்க பாருங்க. அண்ணா திமுகவுக்கு டாக்டர் வந்தாலே இளைஞர்கள் வந்துடுறாங்க. அதனால இளைஞர்களா வந்திருக்காங்க. அவங்களுக்கு சால்வை போட்டதெல்லாம் நீங்க வாட்டுக்கு தேர்தல் கணக்குல எழுதிடுவாங்க. அப்போ ஆமா, அவர் சால்வை நாங்க கொடுத்து அவரை போட சொன்னோம். ஏன்னா அவருக்கு உரித்தா வேலை பார்க்கணுன்றக்காக போட சொன்னது. ஆனா அனைவரும் நாளைக்கு ஆறு மணிக்கு நீங்க அங்க வந்தா போதும். நான் அஞ்சு மணிக்கே புறப்பட்டு வந்தேன், நாலு மணிக்கே வந்துடல. ஆறு மணிக்கு நீங்க அங்க வந்தா போதும். ஆறு மணிக்கு எல்லாரும் அங்க வந்து சேர்ல உட்காரணும். உட்காரவங்க எந்திரிக்கவே கூடாது. ஏழு மணிக்கு நம்ம பொதுச் செயலாளர் வருவார், பேசுவார். அதனால எல்லாரும் அமைதியாக உட்கார்ந்து கேட்கணும்னு கேட்டுக்கிறேன். இங்க இருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள், பகுதி செயலாளர், வார்டு செயலாளர், நம்முடைய தோழமை கட்சி நிர்வாகிகள் அனைவரும் அழைத்து வர வேண்டும். கொடியெல்லாம் சைடில் தான் பிடிக்கணும், சென்டரா பிடிக்க கூடாது என்பதையும் இந்த நேரத்துல செயல்வீரர் கூட்டத்துல கேட்டுக்கிறேன். சரி சரி, நன்றி. சரி, போறோம். வேற என்ன வேலை இருக்கு டாக்டர்? டாக்டர் என்ன வேலை? சரி, போறோம்.
எஸ்டிபிஐ உடைய.
மதுரை நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியெல்லாம் பரிசோதனை கூடிய பெருமக்களே, நமது கூட்டணி கட்சிகளான தேமுதிக உடைய பொறுப்பாளர்களே, அதே போன்று எஸ்டிபிஐ கட்சியுடைய பொறுப்பாளர்களே, புதிய தமிழகம் கட்சி சார்பிலே கலந்து கொண்டிருக்கின்ற பொறுப்பாளர்களே, கூட்டணி கட்சி தலைவர்களே, இந்த அனைவருக்கும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பிலே என்னுடைய நன்றியிலும் வாழ்த்துக்களும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நேற்றைய தினம் கூட தூத்துக்குடியிலே மாபெரும் பொதுக்கூட்டம், வேட்பாளர் அறிமுக கூட்டம்.
ஏமா இங்க பேசுற கேட்கறவங்க நீங்க உங்க வீட்டு குடும்ப பிரச்சனை பக்கத்து வேண்டி அவ தண்ணி குடிச்சாலா அவ சண்டை போட்டால இத பேசுறதுக்கா இங்க வந்திருக்கீங்க. உட்காருங்கம்மா, இதை கேளுங்கம்மா. என்னங்கம்மா இந்த வட்ட செயலாளர் எத்தனை தடவை சொன்னாலும் சரி, இந்த தொகுதி பொறுப்பாளர் சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க. இது ஆலோசனை கூட்டம்மா. இது என்ன எதுக்கு வந்திருக்கீங்க? இங்க என்ன தங்கம் கொடுக்க போறாங்களா? ஏதாச்சும் கொடுக்க போறாங்களா? ஒண்ணுமே இல்லை. இங்க இங்க பேசுற தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கே உள்வாங்கிக்கிட்டு நாளைக்கு களப்பணியாற்றணும். அடுப்பங்கிற வரைக்கும் போய் தேர்தல் பணியாற்றக்கூடிய தாய்மார்கள் நாங்க உங்க தெய்வமா நினைக்கிறோம். இங்க தெய்வம் எனக்கு தெய்வம் பேசியிருக்கா, சண்டை போட்டிருக்கா? இந்த மாதிரி கூட்டத்துல பேசுங்களா? அப்ப நீங்க தெய்வங்களா நாங்க நினைக்கிறவங்கள நீங்க இப்படி திரும்ப திரும்ப இப்படி நாங்க தெய்வம் இல்லைன்ற மாதிரி இருக்கு. யாரும் பேசக்கூடாது. என்ன பேசுறாரு நம்ம கதிரவன், என்ன பேசுறாரு? அவர் புலிக்கொடி தலைவர். புலிக்கொடி புலிய பார்த்து பயப்படாத யாராச்சும் உண்டா? அதாவது பேசுறாரு. கவனிங்கடா, கவனிங்க. எல்லாருக்கும் தான்ப்பா.
நேற்றைய தினம் நமது மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தூத்துக்குடியிலே வாக்கு சேகரித்தார்கள். அதிலே நானும் கலந்து பேசினேன். அதற்கு பின்னால் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்கு இரவு பத்து மணி வரை அங்கே வாக்கு சேகரிப்பு நடந்தது. அதற்கு பின்னால் நான் இரண்டு மணிக்குத்தான் வந்தேன். அண்ணன் அவர்கள் இன்று இங்கே எங்கள் என்னுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் வந்து கலந்திருக்கிறேன். நாளை நமது ஊருக்கு மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் நாளைக்கு வந்து மதுரையிலே ஓட்டு கேட்க இருக்கிறாரு. அதில் நாங்களும் கலந்துக்கிறோம். என்ன இப்பொழுது தெரிய வேண்டும், இங்கே மரியாதைக்குரிய அண்ணா அண்ணாதுரை அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், பத்தாண்டு ஆட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு ஆட்சியில் மரியாதைக்குரிய அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் இங்கே அமைச்சர் பொறுப்பேற்றிருந்தார். ஆனால் அதில் எவ்வளவு திட்டங்கள் மதுரைக்கு வந்திருக்கிறது.
அந்த திட்டங்கள் எப்படி வந்தது, வர வைத்தார்கள். அது மட்டுமல்ல, முக்கியமான திட்டம் குடிநீர் திட்டம். லோயர் கேம்ப்ல தண்ணி எடுத்துட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி. முக்கியமான மதுரை மாநகர மக்களுக்கு தேவையான திட்டத்தை கொண்டு வந்தவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் செல்லூர் ராஜு. மறுக்க முடியாது யாரும். ஆனா அப்ப ஆட்சிக்கு வந்து அதே மட்டும் அது மட்டும் இல்ல, அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழகத்திலே ஆட்சி புரிந்த போது நான்கு நான்கு ஆண்டு.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அன்புக்கும் பெருமைக்கு உரிய சகோதரர் கதிரவன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ரத்ன சுருக்கமாக என்ன பேசணும், நம்மளாம் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்றத அருமையா சுருக்கமா உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற நம்ம மதுரை மாநகர் மாவட்ட தேசிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய மாவட்ட செயலாளர் வாழ்ந்து வரும் பாய்ச்சலாக இருக்கக்கூடிய புலிக்குட்டியாக இருக்கக்கூடிய தம்பி முத்துப்பட்டி மணிகண்டன் அவர்களே, அன்பிற்கினிய இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற பொருளாளர் தம்பி சேகர் அவர்களே, பகுதி செயலாளர் வடக்கு தொகுதியுடைய பகுதி செயலாளர் தம்பி தேவேந்திரன் அவர்களே, அன்பிற்கினிய அவைத்தலைவர் கோவிந்தராஜ் அவர்களே, துணை செயலாளர் பி ஆர் முருகன் அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய பேசி அமர்ந்திருக்கின்ற அருமை இளவர் தம்பி மாவட்ட செயலாளர் சிவபாண்டியன் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ரத்தன சுருக்கமாக ஒரே நிகழ்ச்சி அமர்ந்திருக்கின்ற Social Democratic Party of India தம்பி பக்ருதீன் அவர்களே, அவரோடு வந்திருக்கின்ற நிர்வாகிகளே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய வடக்கு தொகுதியுடைய பொறுப்பாளர் அவருடைய கோபத்திலே தாக்கிட்டார், கோபத்திலே கொட்டி தீர்த்தார். பாத்தீங்களா? பாத்தீங்களா? பாக்கலையாமா? சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா சரி, பெண்களுக்கு தெரியும். ஏண்டி அவ என்ன எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு சமயம் கிடைக்கும் போட்டு அமுக்கணும். அது மாதிரி வெங்கடேஸ்வரா போட்டு ஒரே அமுக்கு.
அவன் யார் என்றே நம்மளுக்கே மறந்து போச்சு. யாராவது பாத்திருக்கீங்களா? பார்த்தவங்க கை தூக்குங்க. பார்த்தவங்க யாருமே பாக்கலையா? டிவியில பாத்திருப்பீங்க. டிவிலயாச்சும் பாத்துறீங்களா? அதுவும் பார்க்கல. நம்ம நாடாளுமன்ற உறுப்பினருமா அஞ்சு வருஷம் இருந்தவர் இங்கே பொறுப்பாளராக ரொம்ப ரொம்ப பணியாற்றி கொண்டிருக்கின்ற கழக செய்தி தொடர்பான போற்றருக்கும் பாராட்டுறதுக்குரிய கழக அவைத்தலைவர் அண்ணாதுரை அவர்களே, தொகுதி பொறுப்பாளர் முகமது ரபிக் அவர்களே, அன்பிற்கினிய சுகந்தி அசோக் அவர்களே, சேகர் அவர்களே, தம்பி வி பி ஆர் செல்வகுமார் அவர்களே, தம்பி விநாயகமூர்த்தி அவர்களே, சுரேஷ் அவர்களே, அன்பிற்கினிய வழக்கறிஞர் முருகராஜ் அவர்களே, முன்னாள் மன்ற தலைவர் தேவேல் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்து கொடுத்திருக்கின்ற நம்முடைய வடக்கு தொகுதி பகுதி கழக செயலாளர்கள், இந்த பகுதியுடைய செயலாளர் தம்பி ஆற்றல் மிக்க பகுதி செயலாளர் பாஸ்கரன் அவர்களே, அன்பு சோதரர் மாணிக்கம் அவர்களே, கணேசன் அவர்களே, அன்பிற்கினிய நாட்டாமை அசோகன் அவர்களே, கே வி கே கண்ணன் அவர்களே, அண்ணா நகர் தம்பி எம் என் முருகன் அவர்களே, அன்பிற்கினிய மாமன்ற உறுப்பினர்கள், அன்பிற்கினிய அருமை தம்பி மாய் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துள்ள பகுதி கழக நிர்வாகிகளே, வட்டக்கழக செயலாளர்களே, வட்ட நிர்வாகிகளே, சார்பணி நிர்வாகிகளே, பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களே, எங்களை உயிரினும் மேலான எங்களுடைய தெய்வங்களாக விழக்கூடிய மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளே, செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, ஊடக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்து, நேற்றைய தினம் மேற்கு தொகுதியில ஒரு மாபெரும் எழுச்சி மிகு செயல் வீரர் கூட்டம் நடத்தணும். இன்னைக்கு வடக்கு தொகுதியில, வடக்கு தொகுதி நம்முடைய கோட்டை, நம்முடைய கோட்டை வடக்கு தொகுதி அதிமுகவுடைய கோட்டை. அதுவும் நம்ம டாக்டர் இருக்கிற இடம். இங்க எங்க இருக்காருன்னு தெரியுமா? டாக்டர் இருக்கிறாருன்னு தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. என்ன எல்லாரும் கை தூக்குறீங்க? எல்லாரும் மருது பாண்டியன் இடத்தை நம்ம பேச்சு இடம் எந்த ஊர் எந்த இடத்துல இருக்காருன்னா கேட்டேன். இடம் பார்க்க கேட்குது எல்லாருக்குமே தெரிஞ்சுங்க. அப்ப ஊர் அறிந்த நம்ம டாக்டர், எல்லாருக்கும் தெரிஞ்ச மக்களின் மருத்துவர் வெற்றிக்காக நம்ம அனைவரும் எப்படி களப்பணியாற்றணுன்றதுக்காக இப்ப நம்ம வந்து போருக்கு தயாரா இருக்கோம். போருக்கு தயாரா இருக்கும்போது என்ன செய்வாங்க போர் வீரர்கள்லாம்? என்ன செய்வாங்க? எல்லாம் சாப்பிடுறது சொல்லுவாங்களே. எப்படி கத்திய சுழட்டணும், எதிரிகளை கத்திய சுழட்டணும். எப்படி அவங்களை எதிரிகளை வீழ்த்தணும், அவங்க சூழ்ச்சியை எப்படி முறியடிக்கணும் அப்படின்றதுக்கு களப்பணியை சொல்லுவாங்க. அதான் அங்கங்க குடில் அமைத்து அங்கங்க அந்த தளபதிகளுக்கு கட்டளையிடுவார் மன்னர். அப்படிதான் நம்ம மன்னர் புரட்சி தலைவர் மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்ற போதித்த நம்ம போதி தருமன் நம்முடைய தலைவர் மறைந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கும் அவர் புகழ் அவ்வளவு சிறப்பா இருக்கு. யாரும் எந்த அரசியல் இயக்கமும் அவரை பற்றி பேசாம அவர் புகழ் பாடாம கட்சி நடத்த முடியாது. தம்பி விஜயா இருந்தாலும் இன்னைக்கும் அவர் அவர் இப்பதான் கட்சி தொடங்கினார், அவரும் பாராட்டுறார். அதே மாதிரி நம்முடைய இந்த மண்ணில் பிறந்து தாய் குலங்கள் பெண்களுடைய வாழ்க்கை, மகளிர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரே உயர்ந்த சிந்தனையில் தன்னுடைய வாழ்நாளில் கொண்டு தன்னுடைய தமிழ்நாடு தன்னுடைய வாழ்நாளில் சிறந்த ஒரு மாநிலமாக, சிறந்த கட்டமைப்பு வசதி உள்ள மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்தியாவில் முதல் மாநிலமாக மட்டுமல்ல, ஆசியா கண்டத்திலே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்ற அழைப்பினை என்ற அற்புதமான திட்டத்தை செயல்படுத்தி சாலை வசதிகள், குடிநீர் வசதிகள், மக்களுக்கான அடிப்படை தேவைகள், தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை ஜகத்திலே அளித்திடுவோம் என்றார் பாரதியார். அந்த பாரதியாருடைய கனவை அவருடைய தன்னுடைய ஆட்சியில் அனைவருக்கும் இலவசமாக விலையில்லா அரிசி, கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளித்தான் ஈசன் என்று திருவிளையாடல் புராணத்திலே சொல்வார்கள். அது மாதிரி நம்முடைய தாய் கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணி வரை இருக்கிற அத்தனை இல்லங்களுக்கும் குடும்பங்களுக்கும் விலையில்லாம அரிசி கொடுத்து பசியில்லா மாநிலமாக மாற்றினார். அதே மாதிரி நம்முடைய அவருடைய ஒப்பற்ற வாரிசு, ஏழைகளின் ஒருவர், விவசாயிகளின் தோழர், நம்மளில் ஒருவர், நமக்கானவர், முன்னாள் மக்களின் முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்துடைய முதலமைச்சராக போற புரட்சி தமிழர் எடப்பாடியார். இதோட கைதட்ட மாட்டேங்கிறீங்க.
நம்ம எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கு இணங்க தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டை ஒரு அரசியல் இயக்கம் என்பது ஒரு மதத்தை தழுவியதாக ஒரு மதத்தை மட்டும் முன்னிறுத்தக்கூடாது, அனைத்து மக்களுக்கான இயக்கமாக இருக்க வேண்டும், ஆட்சி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரே கொள்கையை கொண்ட ஒரே சித்தாந்தத்தை கொண்ட நம்முடைய அனைத்து இயக்கங்களும் நம்முடைய தெரியும், உங்களுக்கு தெரியும், புரட்சி கலைஞர், இந்த மண்ணின் மைந்தர், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிறுவன தலைவர் அண்ணன் கேப்டனுடைய எண்ணமும் அதே மாதிரிதான். இன்னைக்கு அவருடைய துணைவியார் அன்னியார் அவர்கள் இன்றைக்கு நம்மோடு இணைந்து களப்பணியாற்ற இன்றைக்கு இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய சிப்பாய் எல்லாம் ஒன்றிணைந்து இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம மாமாக்கள் எஸ்டிபிஐ எல்லாரும் நமக்கு எல்லாரும் ஒன்னா இருக்கும். நம்ம புள்ளிப்பாய்ச்சலுக்குரிய பார்வர்ட் பிளாக், தேசியம் தெய்வீகம் இரு கண்கள் என்று வந்த தன் வாழ்நாள் சிறையிலே கிடைத்த இந்த மண்ணுக்கு கிடைத்த மாபெரும் மா மருந்து பசும்பொன் தேவரையா அவர்களுடைய ஒப்பற்ற வாரிசர் அவர் கண்ட புலிக்கொடி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய எண்ணங்களை ஈடேற்றுகின்ற வகையில் இந்த நாட்டை காப்பாற்ற மற்றொரு சுதந்திர போராட்டம். ஆமா, இப்ப ஒரு சுதந்திர போராட்டம் என்று தான் நினைக்கிறேன். இந்த நாடு ஒரு கையிலே ஒருவர் கையிலே சிக்கிவிட்டால் இந்த நாடு சின்னாபனமாகிவிடும். எனவே அதை நினைத்து இன்றைக்கு அனைத்து பகுதியிலும் எனக்கு எல்லோரும் ஒற்றுமையாக நம்முடைய எடப்பாடியார் தலைமையிலே மக்களை சந்திக்க இருக்கிறோம். இப்போ நமக்கு எல்லாம் கூட வந்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே வாக்குச்சாவடி முகவர்லாம் நம்ம போட்டிருக்கோம். இப்ப இத்தனை கட்சிகள் நம்ம தோழமை கட்சிகள் வந்திருக்காங்க. அது நிறைந்த தொண்டர்கள் இருக்கிறாங்க. சில கட்சியில தலைவங்க மட்டுமே இருப்பாங்க, தொண்டர்களே இருக்க மாட்டாங்க. அது இப்ப இன்னைக்கு இருக்க பாரதிய ஜனதா கட்சி பேச்செல்லாம் நல்லா பார்த்தா பெருமையா பேசுவாங்க. அது ஒரு காணல் நீர், அது ஒரு காணல் நீர் பாக்குறதுக்கு பெரிய கோலம் மாதிரி தெரியும். காரணம், மத்தியில ஆளுகின்ற பத்தாண்டுகள் ஆட்சியில இருக்கின்ற அந்த மம்மதை, அந்த அதிகாரம், என்ன பேசுறதுன்னே தெரியாம பேசுற ஒரு தலைவன், ஒரு கத்துக்குட்டி தலைவன்.
இன்னைக்கு ஏதோ ஒரு இயக்கத்துல அன்னைக்கு பாத்தீங்கன்னா வலைதளம் மூலமாவே மக்களை மாற்றிடலாம்னு நினைக்கிறாங்க. அது தெரியல. திண்ணை பிரச்சாரம் தாண்டா. இங்க இருக்கிற தாய்மார்களுக்கு இணையாக எந்த வலைதளமும் இருக்காது. என் சகோதரி நினைச்சா கிச்சன் வரைக்கும் போவாங்க, அடுப்பங்கரை வரைக்கும் போய் சொல்லுவாங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு, இன்னைக்கு திமுக ஆட்சி வந்த பிறகு, பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பிறகு கேஸ் விலை என்ன உயர் இருக்கு, பெட்ரோல் விலை என்ன உயர்வாயிருக்கு, எல்லாருக்கும் ஜிஎஸ்டி போட்டிருக்கான். நீ மனுஷனுக்கு நடக்கிறத கூட ஜிஎஸ்டி போட்டுருவாங்க போல. ஒரு தெருவுல இருந்து இன்னொரு தெருவுக்கு போனா கூட இந்த தெருவுல இருந்து இந்த தெருவுக்கு வந்திருக்க நீ, அதுக்கு ஜிஎஸ்டி கட்டுனா. அதே மாதிரி இந்த அரசு என்னைக்கு விடிய தருவோம் சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக, நமக்கு அவங்க ஒரு பொருட்டே இல்லை. பாரதிய ஜனதாவை நம்ம ஒரு பொருட்டாகவே கருதாதீங்க, யாரையும் அதை பத்தி பேசாதீங்க. பாவம் போறாங்க. என்ன சொல்றீங்க? நம்ம பொருட்செல்லாம் பேச மாட்டோம். நமக்கு எதிரி யாரு? திமுக தான். என்னப்பா என்ன பேசாம இருக்கீங்க? நம்முடைய தமிழ்நாட்டுடைய தீய சக்தி இந்த மன்னர் பரம்பரை நம்ம ஒழித்திருக்கோம். ஆனா கலைஞர் குடும்ப பரம்பரை ஒழிக்க முடியுதா? ஒழிக்க முடியல. பல கரப்பை அருமையா பேசியிருந்தார். கலைஞர் ஆட்சி வந்தாரு, கலைஞரோட ஆட்சி போயிரும், மக்களுக்கெல்லாம் விடியல் கிடைக்கணும்னு நினைச்சோம். அப்புறம் என்னன்னா ஸ்டாலின் வந்துட்டாரு. சரி, ஸ்டாலினோட போயிருந்தா அவர் மகன் வந்துட்டாரு. இன்னொன்னு பேரும் வர போறாருன்றாங்க. அப்ப தமிழ்நாட்டுக்கு விடியலே கிடைக்காதா? விடிய தருவோம் இன்னைக்கு நமக்கு தலையில பால் விலை உயர்வு, வீட்டு வரி உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு, பலசரக்கு உயர்வு, அரிசி விலை உயர்வு, எல்லாம் உயர்த்திட்டு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இனிக்க இனிக்க பேசிட்டு என்ன செஞ்சாங்க? அதுலயும் தகுதி பாக்குறாங்க. ஏன்டா தகுதி பாக்குறேன்னா நீ ஆட்சிக்கு வந்திருப்பியா? ஒவ்வொரு தாய்மாட்டையும் நீ சொல்லணும். சொல்லுவீங்களாமா? சொல்லுவீங்களா? இவ்வளவு பேர் இருக்கீங்க சொல்லுவோன்னு. இங்க பாரு, இந்த நான் இங்க பாரு, இந்த அக்கா தான் சொல்லுது. இத்தனை பேர் இருக்கீங்க, சொல்லுவீங்களா? என்ன சொல்லுவீங்க? இந்த ஆட்சியில எல்லாமே வேஷம், வேஷம் போடுறேன், நாடகம் ஆடுறேன். இதுல வேற இப்ப என்னன்னா, முதற்கே ஏற்கனவே நீ நூறு ரூபாயே கொடுக்கல, இப்ப ஐநூறு ரூபாய் கேஸ் கேஸுக்கு ஒரு சிலிண்டருக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்க போறாங்க. என்ன பாருங்க, எவ்வளவு ரூபாய் எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க, எப்பா எப்படி எல்லாம் நினைக்கிறாங்க பாருங்க. நம்ம ஏமாந்துருவோமா?
அது மட்டுமல்ல, இன்னைக்கு அவங்க வாக்குறுதியெல்லாம் ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்ப நூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்தாங்க. எல்லா வாக்குறுதியும் பொய் வாக்குறுதி. மா நீட்டு தேர்வு ரத்து. இப்ப நீட்டு தேர்வு ரத்து பண்ணிடுவாங்க. அதுக்கு சூசகம் தெரியும்னு நம்ம உதயநிதி சொன்னாரு, எல்லாரும் சொன்னாங்க. சூசகம் அந்த சூசகம் எங்களுக்கு தெரியும். வந்த உடனே முதல் கையில். இப்ப என்னன்னா மத்தியில எங்களுக்கு ஆட்சி இந்தியா கூட்டணி வந்த பிறகு அப்புறமே நீட்டு தேர்வு ரத்து பண்ணிடுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இது சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு அப்படின்னு. எப்படியெல்லாம் நம்ம மக்களை ஏமாற்றன்றது திமுக இன்னுமா நம்புறாங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் இன்னுமாடா நம்புறாங்க. எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க. இந்த வடிவேல் வடிவேல் சொல்லுவான் ஒரு படத்துல, எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு சொல்லுவான். ஏன் ஏன் தலைவரே உங்களை போய் அடிச்சுட்டாங்க, இப்படி இருக்கீங்க, என்ன பண்ண, எங்களுக்கெல்லாம் வருத்தமா இருக்கு. இல்ல இல்ல, அதுல ஒருத்தன் சொன்னான், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, நாங்க அடிச்சு பாரு, இங்க அடிச்சுட்டோம், உனக்கு வேணுமா, உனக்கு வேணா நாங்க அடிச்சு விடுறோம் அப்படின்னு சொல்லி என்ன மூத்திர மூத்திர தெருவுல கொண்டு போய் அடிச்சாங்க. அப்புறம் உனக்கு வேணுமா, அங்க கொஞ்சம் அடிச்சு விடுட்டாங்க அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு என்ன மக்களை ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலை நாம ஏமாத்திட்டு நமக்கு அல்வா கொடுத்துட்டு ஜெயிச்சு சொகுசா போய் உட்கார்ந்து மகனுக்கு பட்டையும் சூட்டிட்டு ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டுல ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு சொன்னாங்களா இல்லையா சகோதரி? பத்தாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வர்றாங்க கனிமொழி. தங்கச்சிட்ட கேளுங்க, தங்கச்சி பரவாயில்லப்பா ஒரு சொட்டு மது கூட இல்ல, ஆனா என் வீட்டு பிள்ளை பன்னெண்டு வயசு பிள்ளை வேணா இன்னைக்கு போதை மருந்து சாப்பிடுது. போதை மருந்துங்க. ஒரு மூணு நாளைக்கு முன்னால ஈசிஆர் ரோடு, கிழக்கு கடற்கரை சாலை, அந்த சாலையில ஒரு விருந்து. அவங்க அம்மாவுக்கு ஐம்பது வயசு. உண்மையான அது செய்தியை சொல்றேன், உண்மையா அந்த விருந்து என்ன, அதுக்கு தன்னுடைய மகள் முப்பத்தோரு வயசு பொண்ணு, பதினெட்டு வயசு பொண்ணு, இவங்க எல்லாம் என்ன விருந்து கூப்பிட்டு இருக்காங்க. விருந்து கொடுத்து மது சாப்பிட்டு பக்கத்துல இருக்க அந்த ரிசார்ட்ல போய் அந்த நீச்சல் குளத்துல விழுந்து ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. போதையில. என்ன போதைன்னே தெரியல, கிறுக்கு போதையா. இன்னைக்கு போதை கடத்தலுடைய மன்னர்களுடைய கூடாரமாக திமுக வழங்கியது.
யார் எடுத்தாலும் நிர்வாகிகள் தான் திமுகவுல. நீங்க திமுக நிர்வாகி சர்வசாதாரணமாக மருந்து, இந்த போதை மருந்து கடத்துறாங்க. பல ஆயிரம் கோடி இந்த மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றாங்க. வெளிநாட்டுக்கு தளமாக பயன்படுத்துறாங்க. மத்தியில இருக்க ஆட்சியில அங்க வைக்கின்ற மோடிஜி முதல்வராக இருக்க குஜராத் மாநிலத்திலையும் இன்னைக்கு போதை மருந்து கடத்தப்படுகிறது. இப்படி பார்த்தா இன்னைக்கு போதை மாநிலமாக தமிழ்நாடு நம்ம பார்க்காத விதவிதமாக. நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நான் அப்ப சொன்னேன்ல, இந்த குடுகுடுப்பக்காரங்க இருப்பாங்க, அதுல அந்த இதெல்லாம் பயம் பயன்படுத்துவாங்க, அப்புறம் சவு மிட்டாய் எல்லாம் கொடுப்பாங்க, எங்க வாட்சியெல்லாம் கட்டி விடுவாங்க. நாங்க அப்படி பார்த்துக்கிட்டு அப்புறம் போய் கொஞ்சம் சாப்பிடுவோம், இது பண்ணிக்குவோம். டீச்சர் வரணும்னு எடுத்து சாப்பிட்டு போடுவோம். இது நாங்க பார்த்தோம். இப்ப என்னன்னா தாம்பு வடிவில் சாக்லேட் வடிவில் போதை மருந்து கொடுக்குறாங்க. இதுக்கு இந்த ஏஜென்சி அமர்த்துறாங்க. என்ன மாதிரி எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் நடக்குது. இதை மாற்றுவதற்காகத்தான் இங்கே நாம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். நம்ம டாக்டர் நல்ல அருமையான வேட்பாளர், நமக்கானவர், நம்ம ஒருவர். இன்னும் நல்லா கைதட்டலாமே. மதுரைக்கார விசில் அடிங்க பாப்போம். யாரு தாய்மார்கள் விசில் அடிங்கடா. நீங்க அடிச்சீங்கன்னா நல்லா இருக்குண்டா. உண்மையா நல்லா இருக்கும்மா. வரலையா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. குழவை போடுங்களே, குழவை போடுங்க. ஆஹ் இதெல்லாம் என்னன்னா காலை தயார். பாய்ச்சலுக்கு வரப்போகுது, பாய்ச்சலுக்கு வரப்போகுது. கலை காலை பாய்ச்சலுக்கு வரப்போகுது. களத்துல யாரு இல்லடா, எல்லாம் வீசியாச்சு, அடைஞ்சு பாடுறா, நாங்க இருக்கோம்டா அப்படின்றதுக்கு ஒரு சான்று தான் தம்பி டாக்டர். பாருங்களேன், அவர் சிரிப்ப பாருங்க, பாருங்க சிரிப்ப, சிரிப்பே ஒரு அழகியா. இந்த சிரிப்புக்கே ஓட்டு போடணும். என்னப்பா என்னம்மா தாங்க, என்னம்மா சரோஜ், ஆமாவா இல்லையா? பாருங்க டாக்டர் சிரி, இந்த சிரிக்கிறதுக்கு அவர்கள் அந்த இன்னொரு வேட்பாளர் திமுக கூட்டணியில் இருக்குது, அவரை பேரை சொல்லணுமா, வெங்கடேசா? அவரை மறந்து போயிட்டோம், நமக்கே தெரியல. அஞ்சு வருஷம் இருந்தாரு, அவரே மறந்து போயிட்டோம். அவரை பார்த்தா சிரிப்பாரா? சிரிக்க மாட்டார். நம்ம டாக்டர் சிரிச்சுக்கிட்டு சிரிச்ச மாட்டார், சிரிச்ச மணிக்கே ஊசி போட்டு உங்களுக்கு நோயும் குணமாக்கிறார். அதை சொல்லுவார் பாருங்க அழகா. இவரை நாம் இன்னைக்கு இத்தனை கூட்டணி சேர்ந்து நம்ம எல்லாம் களத்துல நிப்பாட்டினோம். இப்ப அண்ணா திமுக, தேசிய தேசிய திராவிட முற்போக்கு கழகம், பார்வர்ட் பிளாக்கு, சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படின்லாம் கிடையாது. எல்லாரும் நம் சகோதரர்கள், எல்லாரும் அண்ணன் தம்பிகள், நம்முடைய சகோதரர். நம்ம எல்லாம் கட்சியை கொள்கை என்ற அடிப்படையில தான் பிரிஞ்சிருக்கோம். இன்னைக்கு எல்லாரும் ஒரு சங்கமம் ஆயிட்டோம். பல நதிகள் வந்து ஒரு நதியாக ஜீவ நதியாக உருவெடுப்பதை போல பல நதிகளாக இருந்தனா இன்றைக்கு ஜீவ நதியாக. ஆனால் எடப்பாடியார் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய அண்ணா திமுகவுடைய வேட்பாளர் இரட்டையிலே வெற்றி பெறுவதற்கு நாம் எல்லோரும் சங்கமித்திருக்கிறோம். இன்றைய வெற்றி நாளைய சரித்திரம் சொல்ற மாதிரி மதுரையினுடைய வெற்றி அளப்பரியதாக மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய டாக்டர் மருத்துவர் சரவணன் நாடாளுமன்றம் சென்றார், வென்றார், மதுரைக்கான திட்டங்களை கொண்டு வருவார் என்ற அடிப்படையில் அனு அனுப்பி வைப்போம். அனுப்பி வைக்கலாமா? நல்லா ஜோரா சொல்லுங்க. இன்னும் வரல, இன்னும் வரலப்பா. எனவே இளைஞர்களா இருக்கு, என்ன ஜோர் அனுப்பலாமா? காலையை விடலாமா? காலை வரப்போகுது, பேச போகுது, பேசுங்க.
இப்ப நம்ம வேட்பாளர் பேச போறாரு. ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு அவர் கூப்பிடலாம்னு இருக்கேன். நம்முடைய இதய தெய்வம் அம்மா அவர்கள் சொன்னாங்க, கண்ணுக்கு எட்டிய தூரம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரியே தெரியவில்லை என்று சொன்னார். அதே போல இன்னைக்கு நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு எதிராக யாருமே களத்தில் இல்லை என்பது.